அன்பார்ந்த தோழர்களே, பெரியவர்களே, விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய மாவட்ட செயலாளராக பொறுப்பேற்று ஓராண்டுகள் நிறைவு பெற இருக்கிறது. இந்த அலுவலகத்தை தேசிய அவர்கள் வந்து திறந்து வைத்தார். பிறகு இன்று இந்த திட்டத்தை தினந்தோறும் நம் அலுவலகத்திற்கு கிட்டத்தட்ட கட்சியுடைய நிர்வாகிகள் மாவட்ட செயலர் என்ற முறையில் பத்திரிகை வைப்பதற்கோ அவருடைய குறைகளை சொல்வதற்கோ இங்கே வருகிற ஒரு அலுவலகமாக இது திகழ்ந்து கொண்டிருக்கிறது. வர தோழர்கள் மாலை நேரத்தில் பசியோடு வீடு திரும்புகிறார்கள். ஆகவே அந்த அடிப்படையில் தான் கொஞ்சம் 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 பெண்களுக்கு கை விடுங்க. அந்த எண்ணத்தின் அடிப்படையில் தான் கட்சி அலுவலகத்திற்கு வருகிற தோழர்களுக்கு தினந்தோறும் ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 50 பேர்த்துக்காவது உணவை பரிமாற வேண்டும். அந்த அடிப்படையில் தான் இதுக்கு பெயர் மதிய உணவு திட்டம் என்று வைத்து இந்த திட்டத்தை இன்று தொடங்கி வைக்க வந்திருக்கிறார். ஆகவே அருமை தோழர்களே, இந்த அலுவலகத்தில் மாவட்ட செயற்குழு கூட்டம் அழைத்திருக்கிறோம். நமக்கான ஒரு கட்டமைப்பை உருவாக்கி இருக்கிறோம். ஆகவே இது ஒத்துழைப்பு தந்து இந்த திட்டம் வெற்றிகரமாக அமைவதற்கு நீங்கள் ஒத்துழைப்பு நல்க வேண்டுமா கேட்டுக்கொண்டு தலைவர் அவர்கள் இப்போது உங்களிடத்திலே ஒரு நிமிடம் உரையாற்றுவார். பெண்கள் உட்கார்ந்து தலைவர் பார்க்க வேண்டாமா? இப்படி தள்ளும்பா, ஏன்பா இப்படி பண்றீங்க? தள்ளுங்கப்பா. பெண்கள் வாங்க, பெண்கள் வாங்க.
மகளிர் வாங்க, மகளிர் வாங்க, மகளிருக்கு வழி விடுங்க. மகளிரை விடுங்க, மகளிரை விடுங்க. என்ன ஹலோ, மகளிர் மகளிர் விடுங்க, மகளிர் விடுங்க, மகளிர் விடுங்க, மகளிர் விடுங்க, மகளிர் விடுங்க, மகளிர் விடுங்க.
ஹலோ, மகளிர் வரிசையில் விடுங்க. கட்சி தோழர்கள் மகளிருக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுத்து, கட்சி தோழர்கள் மகளிருக்கு ஒத்துழைப்பு கொடுத்து அவங்க வரிசையில வரும்போது ஒத்துழைப்பு கொடுங்க. இருக்கிறது கொஞ்சம் பேர் தான் இருக்கிறோம். அவசரப்படாம எல்லாம் பொறுமையா இருந்து வாங்கிட்டு போங்க. இருக்கிறது 4 மகளிர் தான் வந்திருக்காங்க. அவங்கள வரிசையை விடுங்க. பெரியசாமி பெரியசாமி செல்லப்ப ஒரு தட்டு கொடுத்து அனுப்பு. ஒண்ணு கொடு. செல்லப்பா தள்ள வாங்க வாங்க நீ இங்க. செல்லப்பா ஒரு தட்டு கொடுத்து அனுப்பு. சாப்பாடு வாங்கிட்டு தள்ளுவாங்க அவங்க. நீங்க வாங்க, நீங்க வாங்க, இடம் காலியாகும். பெண்கள் வரிசையில வாங்க, பெண்கள் வரிசையில வாங்க. பெரியவங்க சொல்லிட்டு தாங்க இருக்கிறேன் உங்களுக்கு. இருங்க, எல்லாரும் இருக்கும். வழி விடுங்க தம்பி, ஏந்திருப்பா.
கள்ளக்குறிச்சி பகுதியிலிருந்து வந்திருக்காங்க. ஒருத்தருக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. அவங்கவுங்க போங்க. அப்படியே பின்னாடி போங்க, பின்னாடி போங்க.
நவர்றீங்களாப்பா?
மகளிருக்கு மட்டும் கொடுங்க.
நான் நவர்ண்ணா மறைக்குதுண்ணா.